Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆமீன். அவர் உங்களை விசாரிக்கிற தேவன். இன்னைக்கு உங்களை அவர் விசாரிக்கிறாரு. ஏன் துக்கமா இருக்க, ஏன் சோர்ந்து போயிருக்க, எதுக்காக கலங்கிட்டே இருக்கன்னு ஏசப்பா உங்களை அன்போடு விசாரிக்கிறாரு. ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில உங்களை விசாரிக்க யாருமே இல்லாம இருக்கலாம். நீங்க சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, இந்த மாதிரியெல்லாம் உங்களை கேர் பண்றதுக்கோ விசாரிக்கிறதுக்கோ யாருமே இல்லாம இருக்கீங்களா? சொந்தக்காரங்களாம் இருக்காங்க தான், அதுக்கெல்லாம் பஞ்சமே இல்லை. ஆனா என்ன விசாரிக்கவே யாருமே இல்லை. நான் தனியாக தான் இருக்கேன், என்ன நடந்தாலும் நான் தனியாக தான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். எனக்குன்னு என்னை பற்றி கவலைப்படுறதுக்கோ என்னை பற்றி யோசிக்கிறதுக்கோ யாருமே இல்லை. ஒரு அனாதையை போல இருக்குன்னு சொல்லி ரொம்ப கவலையோட ஒரு விரக்தியோடு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வார்த்தை. ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை விசாரிக்க உன்னை கேர் பண்ண நான் இருக்கேன்னு சொல்கிறாரு. உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உனக்கு என்ன தேவையாக இருந்தாலும் சரி, நீ என்கிட்ட சொல்லு, நான் இருக்கேன் உனக்கு, நான் அதை பார்த்துக்குவேன், நீ கவலைப்படாதன்னு சொல்லி உங்களை ஆறுதல் படுத்துறாரு. பிறகு எதுக்கு நீங்கள் கவலைப்படுறீங்க? உங்களோட எல்லா கவலையும் அவர் மேலே வச்சிடுங்க. உங்களோட எல்லா துக்கங்களையும் கவலைகளையும் அவர் ஏற்கனவே சிலுவையில் சுமந்து தீர்த்துட்டாரு. அதனால அதை நீங்கள் சுமக்க தேவையில்லை, அவர் பார்த்துப்பாரு. அவர்கிட்ட மனதிருந்து சொல்லுங்க, ஆண்டவரே இதுதான் என்னோட கவலை, இதுதான் எனக்கு சோர்வை உண்டாக்குது, இதுதான் என் பிரச்சனை, இதுதான் என்னை பாதிக்குது, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லுங்க. அவர் எல்லாத்தையும் பொறுப்பேற்று உங்களை பாதுகாப்பா நடத்துவாரு. உங்க உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய ஆறுதல் வந்துடும். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. அவர் உங்கள் பாரங்களை எல்லாம் நீக்கி உங்க துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். ஆமென். God bless you.